ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ராகி எள்ளு உருண்டை எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். 1 கிலோ வேர்க்கடலை நல்லா இது வறுத்து எடுத்துக்கணும். இது ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், இது வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் 1/4 கிலோ வெள்ளை எள்ளு இதுவும் வறுத்து எடுத்துக்கணும். இது ஆற வச்சுக்கணும். 1 கிலோ ராகி மாவு இது நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். நார்மல் வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் மாவு. இது நல்லா பிசைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் வாட்டர் விட்டு இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும் மாவு. கொஞ்சம் வாட்டர் விட்டு திரும்ப நல்லா பிசைஞ்சிட்டுக்கலாம். அவ்வளோதான், இது மாவு தயார். ஒரு பிளாஸ்டிக் கவரில் இது போட்டு நல்லா மாவு கையாலே தட்டி எடுத்துக்கலாம் சப்பாத்தி. தவா ஹீட் ஆனவுடன் சப்பாத்தி போட்டுக்கலாம். இதுக்கு ஆயில் எல்லாம் போடக்கூடாது, அப்படியே தான் சுட்டு எடுக்கணும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் திரட்டி சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு ஆயில் போட்டால் வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால தான் சின்ன சின்ன துண்டாக கையாலே வந்து பிச்சு போட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இது பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். 1 கிலோ வேர்க்கடலை இது வந்து இது கொர கொரப்பாக அரைச்சி இதில் போட்டுக்கலாம். இது எள்ளு வறுத்து வச்சது. இது ஆறுனதுக்கப்புறம் இதுவும் நல்லா பவுடராக அரைச்சி இதில் போட்டுக்கலாம். 1 கிலோ வெல்லம் வந்து இது வந்து இடித்து வச்சிருந்தது. இது எடுத்து இதுவும் ஜாரில் போட்டு இதுவும் பவுடராக அரைச்சி இதில் போட்டுக்கணும். போட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது பாருங்கள், இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது பாருங்கள், கையால் இப்படி பிடிச்சி பார்க்கணும். இது அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு வச்சிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், கையால் உருண்டை பிடிக்க முடியும். அவ்வளோதான். இது மூடி போட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு மூடி வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இது பாருங்கள், கையால் வந்து பிடிச்சாக்கா அவ்வளோதான், ராகி எள்ளு உருண்டை தயார். இதே மாதிரி எல்லாமே பால்ஸாக சின்ன சின்னதாக எவ்வளோ நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம இது செஞ்சு வச்சுக்கலாம். இது நம்ம சீமந்தத்துக்காக செஞ்சது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், எள்ளு உருண்டை தயார். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். AS Home Kitchen Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.